ரோகிணி மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் இந்த ஜென்மத்தில் திருந்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களா நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, இன்னொரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக திருந்தவும் மாட்டாங்க, அவங்கள யாராலையும் திருத்தவும் முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் சேம் மூளை. அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கடைசி வரை கிரிமினலாக மட்டும்தான் யோசிப்பாங்களே தவிர்த்து அதை தவிர்த்து அவங்களுக்கு வந்து யோசிக்க அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ், அதுக்கப்புறம் சுருதி, ரவி இவங்க நாலு பேரையும் காட்டுறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் கடைக்கு போயிருக்காங்க. யாரு? நம்ம சுருதியும் ரவியும். எப்போ அவங்க வந்து மோஸ்ட்லி கடைக்கெல்லாம் போக மாட்டாங்க மனோஜை பார்க்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இன்னைக்கு கடைக்கு வந்திருக்காங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றத ரோஹிணி புரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க. என்ன சுருதி இந்த பக்கம் எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்க, இல்லை ரோஹிணி எனக்கு வந்து தெரியல என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேரும் என்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நான் வந்திருக்கேன். மற்றபடி என்ன எதற்கு ஏன் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, முக்கியமான விஷயம் நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி நம்ம சுருதி சொல்ல இவங்களுக்கும் ஒன்றுமே புரியலை. ஸோ எதுக்காக வந்தீங்கன்னு எதுவுமே உங்ககிட்ட சொல்லலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை எதுவுமே எங்ககிட்ட சொல்லலை, பட் வர சொன்னாங்கன்னு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நாங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி சுருதி அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. இப்போ மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, எதற்காக இவங்க ரெண்டு பேரும் இவங்களை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்குமே புரியல. ஆனால் அவங்களுக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி தான் நடிப்பாங்க. நேத்தே பேசி முடிவு பண்ணியாச்சு, இனிமேல் அந்த கடைக்கு யார் ஓனர், அப்பா தான் ஓனர் அப்படின்ற முடிவெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமும் இவங்க ஏன் வந்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு நடிக்கிறதுலாம் மனோஜோட அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே ரோஹிணி அப்படியே காலார நடந்து போய் லைட்டாக வெளியே எட்டி பார்க்கும்போது முத்து, விஜயா, அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இவங்க மூணு பேரும் வராங்க. அதை பார்த்தோன்னுமே இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ரைட்டு இவங்க நேற்று சொன்ன விஷயத்த அவங்க வந்து செஞ்சு முடிக்க போறாங்க. ஏன்னா சும்மா வாய் வார்த்தைக்கா முத்து ஒரு விஷயத்த சொன்னாரு, அதை செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்க்கல. இப்போ செஞ்சு முடிக்க போறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு ரோஹிணிக்கு. உடனே மனோஜ்ட்ட வந்து பத்த வைக்கிறாங்க. மனோஜ் மனோஜ் வாங்க, அங்கிள் ஆன்டி முத்து இவங்க எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க, மீனா உட்பட எல்லாரும் வர்றாங்க மனோஜ் அப்படின்ற மாதிரி சொல்ல மனோஜுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷன், இன்னைக்கு எதுக்கு வர்றாங்க, இன்னைக்கு எதுவும் ஃபங்க்ஷனா அப்படின்ற மாதிரி. நேத்தே பேசி முடிவெடுத்தது தான், பட் அவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாரு. அப்போ அவங்க எல்லாரும் வந்தோடனையும் அவர் அவர் சீட்டில் தான் உட்காந்துருக்காரு. வாங்கப்பா, என்னப்பா இந்த பக்கம் என்ன பிரச்சனை, எதுவும் விசேஷமா, ஏன் இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க முத்து வழக்கம் போல் அவரோட பாணியில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா மனோஜுக்கு வந்து இப்படி பேசினா தானே புரியுது, அப்போ அவர்கிட்ட அப்படி தானே பேசணும். டேய் நேத்தே என்னடா பேசி முடிவெடுத்தது, அப்பா தான் இனிமேல் இந்த கடைக்கு ஓனர் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு இல்லடா, இன்னும் ஏன்டா அந்த இடத்துல உட்காந்துருக்க, எந்திரா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல மனோஜ் பண்ண விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை வர்றாரு, கொஞ்சம் கூட மரியாதை அப்படின்றது அவர் மனசுல இருந்தா வாங்கப்பா என்னப்பா ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்கணும். ஆனால் அது கூட இல்லாமல் உட்காந்துக்கிட்டே கேள்வி தான் கேட்கிறாரு. என்னப்பா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, முதல்ல எந்திரா அந்த சேர்ல இருந்து அப்படின்ற மாதிரி முத்து சொல்லி அவரை நகர வச்சுட்டு, நேத்தே என்னடா பேசி முடிவெடுத்தோம், இதுக்கப்புறம் இந்த கடைக்கு ஓனர் அப்பான்னு தான் சொல்லி முடிவெடுத்தாச்சுலடா, அப்புறம் என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன்பா என்னாச்சு திடீர்னு நீங்க இப்படி ஒரு முடிவெடுத்தீங்க அப்படின்னா எப்படி ஏது அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, இல்லை மனோஜ் உங்ககிட்ட வந்து நடவடிக்கை வந்து சரி கிடையாது, இதுக்கப்புறம் உன்னை இந்த கடையில் விட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா அது நம்ம கடைக்கு மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற லேபர்ஸ் உட்பட எல்லாருக்குமே பிரச்சனை தான். ஏன்னா இந்த பிரச்சனை கடைக்குள்ள மட்டும் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, வீட்டு வரைக்கும் வந்து நீ பிரச்சனை பண்ணிட்டு போறியே, ஒன்னால பிரச்சனை வீடு தேடி வருது அப்படின்ற மாதிரி அவரும் சத்தம் போடுறாரு. இந்த இடத்துல மனோஜால எதுவுமே பேச முடியல. ஏன்னா பேசுறதுக்கு அந்த இடத்துல தகுதியே கிடையாது. ஒரு மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்காரு. அந்த தப்புக்கு எப்படி பண்ணாலும் அதை வந்து சரி கட்டவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாய் ஏமாந்துருக்காரு. அதை என்ன பண்ணாலும் அதை வந்து சரி கட்டவே முடியாது. அவ்வளோ ஈஸியாக அந்த முப்பது லட்ச ரூபாய் யாரையாவது இவர் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவர் எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்க போறார் அப்படின்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் ஒரு விஷயம், கதிர் அப்படின்றவனை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அந்த பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதே தவிர அதை தாண்டி பெருசாக இவங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியாகணும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க முத்து வந்து ரொம்ப நேரம் பேசி பார்க்குறாரு. மனோஜ் வந்து அந்த சேர்ல இருந்து நகர மாதிரியே தெரியல. அப்புறம் அவரே களத்தில் இறங்கி எந்திரிச்சு தூக்கி வச்சிட்டாரு. நீங்க வா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை உட்கார வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டாரு. ரெடி பண்ணிட்டு அவங்க அப்பா எப்பா நீங்கள் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் போய் கூப்பிடுறாரு. இந்த கடைக்கு யாரெல்லாம் பொருள் எடுக்க வந்திருக்கீங்களோ அவங்களாம் தாராளமாக பொருள் எடுங்க, பட் இந்த கடையில் வேலை பார்க்குறதுலாம் யாராக இருக்கீங்களோ அவங்களாம் இங்கே வாங்கல ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்தால் எல்லாரும் வர்றாங்க. வந்து பார்க்குறாங்க, இனிமேல் உங்கள் ஓனர் இவர் கிடையாது, மனோஜ் கிடையாது, அண்ணாமலை எங்கள் அப்பா இவர் தான் ஓனரு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது, ஆமாம் இவன் வந்து சரிப்பட்டு வரமாட்டான், இவனுக்கு அப்போவே தெரியும் இவன் பூஜை பரிகாரம் அப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறவன், இவன்லாம் இதுக்கு செட் ஆவானா அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒரு மாதிரி முணுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜ்க்கு அந்த இடத்துல கொஞ்சம் அவமானமாக இருக்குது. ஏன் அப்படின்னா மனோஜ் வந்து கெத்தாக சுற்றிக்கிட்டு இருந்தாரு, அந்த கடையில் ஓனராக இருந்தாலும், ஆனால் இன்னைக்கு வந்து லேபர் அப்படின்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி என்ன சொல்கிறார் அப்படின்னா, முத்து இனிமே இந்த கடைக்கு ஓனர் எங்கள் அப்பா தான், அது போக இந்த கடையில் நீ வேலை செய்யணும் அல்லது இந்த கடையில் இருக்கணும் அப்படின்னு நினச்சினா மேபி நீ வந்து ஒரு வேலைக்காரனாக இருந்துக்கோ, ச்சே வேலைக்காரன் அப்படின்றது சரிப்பட்டு வராது, ஒரு மேனேஜர் அந்த லெவலுக்கு இருந்துக்கோ, ஆனால் அதை தாண்டி உன்னால் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது, அப்பா கிட்ட கேட்காம நீ எந்த ஒரு விஷயமும் முடிவு எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி முத்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு. மனோஜுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. ஏன்னா அவரோட ஸ்டாப்பு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணது மனோஜ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி இவரை அசிங்கப்படுத்துறது அவருக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. அந்நேரம் மூஞ்ச பார்க்கணுமே அப்படியே மனோஜ் வந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு, டேய் என்னடா ஆட்டம் போடுறியாடா போடு, உன்னோட ஆட்டம் எவ்வளோ நாள் நீடிக்குது அப்படின்றத பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவர் பேசுறது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது செல்வம் வர்றாரு. செல்வம் வந்து தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமாக ஒரு பந்தாவாக வர்றாரு. கையில் ரெண்டு மாலையோட வர்றாரு. மாலை ஏற்பாடெல்லாம் நம்ம முத்து தானே பண்ணாரு. ஸோ அந்த மாலையெல்லாம் வாங்கி அவங்க அப்பாவுக்கு போடுறாரு. போட்டு, எப்பா இனிமேல் நீ தான்ப்பா ஓனர், கம்பெனியை ஜாம் ஜாம் நடத்துப்பா, உன்னால் முடியாது அப்படின்றது எதுவுமே கிடையாதுப்பா, நீ எதுக்கு இன்னொரு இடத்துல போய் வேலை செய்யணும், நீ இது உன்னோட கம்பெனி, நீ இங்கே தான் இருக்கணும்ப்பா, நீ இங்கேருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஆரம்பத்துலேருந்து அவருக்கு பெருசாக இதில் உடன்பாடே கிடையாது. ஏன்னா அவன் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான், அதில் வந்து தொழிலோ லாபமோ நட்டமோ அது வந்து அவனோட போகட்டும், நமக்கு வந்து வீட்டுக்கு வரக்கூடாது எந்த பிரச்சனையும் அப்படின்னு மட்டும்தான் அண்ணாமலை நினைச்சாரே தவிர இப்படி நான் ஓனராக போய் உட்காரணும் அப்படின்றது அவர் எந்த காலத்துலையும் நினைக்கல. ஆனால் முத்து எதுக்காக இந்த விஷயத்த பண்ணார் அப்படின்னா, அவங்க அப்பா வெளியே போய் வேலை பார்க்குறாரு, இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்குறாரு, அந்த ஒரு விஷயத்தினால தான் முத்து வந்து இப்படி கிராண்டாக ரெடி பண்ணது. ஸோ செல்வம் வந்து மாலையெல்லாம் போட்டு அந்த ஃபங்க்ஷன் மாதிரி அதை ஒரு சின்ன செலிப்ரேஷனாக எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக போய்கிட்டு இருக்குது. எல்லாரும் கிளாப் பண்ண சொல்கிறாரு முத்து, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க.
ஏன் விஜயா கூட கிளாப் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் கைத்தட்டவே வரமாட்டேங்குது, கையே வரமாட்டேங்குதுன்னா பாருங்களேன். ஸோ அந்தளவுக்கு என்ன என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே கல் நெஞ்ச மாதிரி இருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் என்னடா பண்ணுறீங்க பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ முத்து ஏன்டா டே நீ கைத்தட்ட மாட்டியா, உனக்கும் அப்பா தானடா அவர் கைத்தட்டுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி மனோஜையும் கைத்தட்ட வச்சு அதுக்கப்புறம் ரோஹிணியும் கைத்தட்ட வைக்கிறாரு. இந்த மாதிரி ஓரளவுக்கு ப்ளசண்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் இதனால மனோஜ் வந்து அப்செட் ஆகி கிளம்பி போறாரு. சரி போங்கடாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகும்போது அங்கே பார்த்தா அங்கே சந்தோஷி அவர் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. இதை பார்த்த மனோஜுக்கு பெரிய அதிர்ச்சி, என்னடா இது ஏற்கனவே இங்கே இவ்வளோ குழப்பம் போய்கிட்டு இருக்குது, இதில் இவர் வேற வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரக்குள்ளேயும் போய் அப்பா அப்பா கொஞ்ச நேரம் இப்போ அந்த சீட்டை விட்டு எந்திரிப்பா, நான் உட்காந்துக்கிறேன்ப்பா, ப்ளீஸ்பா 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 அப்படின்ற மாதிரி மனோஜ் கெஞ்ச அதுக்கு வந்து முத்து வந்து முடியவே முடியாது, வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மனோஜ் சொல்றாரு, டே டே சந்தோஷி சார் வர்றாரு, அவர் வரும்போது நாங்கள் இல்லைனா நல்லா இருக்காதுடா, ப்ளீஸ்ரா ப்ளீஸ்ரா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆஹா இல்லை சந்தோஷி சார் வரட்டும், அவர் வந்து இந்த கம்பெனிக்கு யார் புது ஓனர் அப்படின்றத பார்க்கட்டும், பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து ரெடியாக இருக்காரு. சந்தோஷியும் வர்றாரு. அவர் வந்து என்னாச்சு, எதுவும் ஃபங்க்ஷனா, எங்கே போயிட்டு இருக்கீங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி கேட்க அப்போ அண்ணாமலை சொல்லி சமாளிக்கிறாரு, கம்பெனிக்கு வந்து ஓனராக மாற்றிட்டோம் அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வந்து கோயிலில் ஒரு பூஜை இருந்தது, அதை முடிச்சுட்டு நாங்கள் வந்தோம், அதான் மாலையும் கழுத்துமா பிள்ளைங்க என்ன பார்க்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டாங்க, ஸோ அதனால தான் மாலையோடு நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்லி சமாளிக்கிறாரு. அவர் என்னதான் சொல்லி சமாளித்தாலும் நல்லாவே தெரியும், ஸோ இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது, எங்கே போய்கிட்டு இருக்குது, என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது அவருக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொஞ்ச நேரத்தில் அதுவும் தெரிய போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சந்தோஷி வந்து அண்ணாமலைக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாரு. வாழ்த்துக்கள் அண்ணாமலை, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. நல்லா விசாரிச்சுட்டு எப்பயும் போல் வழக்கமாக இன்றைக்கி தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, என்ன சார் திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, இன்றைக்கி மார்னிங் தான் மனோஜ் ஒரு முக்கியமான விஷயமா நான் வந்தேன், சரி வந்தேன் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே உங்களை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே கடை வரைக்கும் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஏ மனோஜ் வெளியே வாடா டே மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் கும்பலாக வர்றாங்க. இதை பார்த்த மனோஜ் யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்தா எல்லாருமே டீலர். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்கியிருக்காரு. பணம் வாங்கிட்டு இன்னும் சந்தோஷிக்கு அனுப்பாமல் அவர் டீலர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காசை டீலர் கொடுத்த காசு எல்லாத்தையும் நம்ம மனோஜ் அமுக்கிட்டாரு. இது நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அதனால வந்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண இதில் வந்து அப்செட் ஆயிடுறாரு சந்தோஷி. வந்து என்னாச்சு, என்ன மனோஜ் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சார் நீங்களா சார், சார் வணக்கம் சார், சார் இங்கே பாருங்கள் சார், இவர் தானே டீலராக நீங்கள் வந்து அப்ரூவ் பண்ணீங்க, ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, எங்ககிட்ட எல்லாத்தையும் பணம் வாங்கிட்டாரு, பணம் வாங்கிட்டு இன்னும் வந்து ப்ராடக்ட்டே அனுப்பலை அப்படின்ற மாதிரி சொல்ல சந்தோஷ் வந்து புரிஞ்சுக்கிறாரு, இவன் பணம் வாங்கியிருக்கான், ஆனால் அந்த பணம் நமக்கு வந்து சேரல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷ் சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமாம் அது விஷயமா பேசுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், மனோஜ்கிட்ட வந்து பொருள் இன்னும் வரல, ஸோ கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்றத சொல்றதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்களுக்கு ப்ராடக்ட்லாம் வந்துடும், நானே அது நேரடியாக சொல்கிறேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. Thank you sir, thank you sir, sorry sir எங்களுக்கு வந்து தெரியாது, ஃபோன் பண்ணியாவது விஷயத்த சொல்லணும்ல, இந்த மாதிரி நாங்கள் ப்ராடக்ட் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கிறார் சார், என்னன்னு கேட்டால் கூட ரெஸ்பான்ஸே கிடையாது, ஸோ அதனால தான் நாங்கள் கிளம்பி வர்ற மாதிரி ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை ஓகே உங்கள் பொருளெல்லாம் உங்களை தேடி வரும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சந்தோஷி சொல்ல, அப்போ போய் வாட் மனோஜ் என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன சொல்கிறீங்க, இவங்க எல்லாத்துலேயும் நீங்கள் பணம் கலெக்ட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் இன்னும் பணம் என்ன வந்து சேரல, என்ன தான் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்க ரொம்ப சைலண்டாக நிற்கிறாரு. என்கிட்ட இந்நேரம் நீங்கள் பணம் அனுப்பியிருந்தீங்கன்னா இந்நேரம் பொருள் வந்து சேர்ந்துருக்கணுமே, நீங்கள் ஏன் என்கிட்ட எனக்கு பணம் அனுப்பலை அப்படின்ற மாதிரி சந்தோஷி கேட்க மனோஜுக்கு ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனோஜ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, சந்தோஷி வருவார், திருப்ப இவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவர் கனவுல கூட எதிர்பார்க்கல. பட் பிரச்சனை அப்படின்றது வந்துருச்சு. இதுக்கப்புறம் அதை மூடி மறைக்கலாம் முடியாது. மனோஜ் வந்து ரொம்ப அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்காரு. அதனால ரொம்ப சைலண்டாக அப்படியே கமுக்கமாக இருந்துக்கிறாரு. அப்போ சந்தோஷ் இந்த விஷயம்லாம் கேட்க அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, சார் ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல ஆரம்பிக்க அப்போ முத்து இருந்துக்கிட்டு அப்பா பாப்பா நீ நிப்பாட்டு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. சார் அதாவது என்ன பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நடந்த விஷயம், இந்த மாதிரி வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி முப்பது லட்ச ரூபாயை கதிர் அப்படின்ற ஒருத்தன்ட்ட ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் சொல்ல அவர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் மனோஜ் ஜஸ்ட் ஸ்டார்ட் அப்பில் தான் மனோஜ் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பெரிய பிஸ்னஸ் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஜஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் அப் தான், நாங்களாம் ஸ்டார்ட் அப் பண்ணி பிஸ்னஸ் வந்து பத்து வருஷம் கழிச்சு தான் நாங்கள் வீடு கட்டணும், அதுவும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தான் நாங்கள் ஒரு வீடே வாங்கணும், நீங்கள் வந்து மூணு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்குற அளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அப்புறம் அண்ணாமலை சாரி கேட்குறாரு. முத்து வந்து சார் சாரி சார் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எப்படியாவது அந்த கதிர் அப்படின்றவனை கண்டுபிடிச்சி அந்த பணத்தை வந்து நாங்கள் மீட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கொடுப்பேன் சார் அப்படின்னு சொல்லி முத்து அண்ணாமலை சொல்ல அவர் கொஞ்சம் வந்து திருப்தி ஆயிறாரு. சரி இதே வேற ஒரு ஆளாக இருந்தால் இந்நேரம் என்ன நடக்கும் தெரியுமா, உங்களோட டீலர்ஷிப்பே கேன்சல் பண்ணிட்டு போயிருப்பான். ஆனால் நான் அண்ணாமலைக்காகவும் முத்துக்காகவும் தான் நான் உங்களை விட்டுட்டு போகிறேன், எவ்வளோ சீக்கிரம் பணத்தை ரெடி பண்ணி அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தை பணத்தை ரெடி பண்ணி அனுப்புங்க, அப்போ தான் பொருள் எல்லாம் உங்களை தேடி வரும், இல்லை அப்படின்னா என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. மனோஜுக்கு கொஞ்சம் கூட ஒரு பயம், ஒரு கூச்சம், ஏன் வெக்கமான சூடு சொரணையே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். கொஞ்சமாவது அவர் அதில் ஏதாவது ஒன்றாவது இருந்தால் கூட எப்படியாவது இந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாரு. ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் இங்கே மனோஜுக்கு பிரச்சனையும். சரி இப்போ பிரச்சனை எல்லாம் கைமீறி போயிருச்சு, அதனால் இனிமேல் ஓனர் யார் அப்படின்னா அண்ணாமலை, வேற வழியே கிடையாது இல்லையா. ஸோ மனோஜும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரொம்ப அப்செட்டாக இருக்காது, என்னடா அது இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சோகமாக அப்படியே வீட்டு கிளம்பி போயிடுறாங்க. இன்னைக்கு பொழுது அவங்களுக்கு வந்து இப்படி தான் போச்சு. ஏன்னா மனோஜ் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, முத்து வந்து விளையாட்டுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கான், அவனுக்குலாம் என்ன தெரியும், அவன் வந்து இங்கே ஓனரே மாற்றிடுவானா அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாரு. பட் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே அவருக்கே ஒரு ஆப்பாக தான் முடிஞ்சு போச்சு. முத்து வந்து சொன்ன விஷயத்தை அப்படியே செஞ்சுட்டாரு. அண்ணாமலைக்கும் ஓரளவுக்கு சந்தோஷமா இருந்தாலும் மனோஜை நம்பி இதுக்கப்புறம் எந்த பொறுப்பும் கொடுக்க முடியாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம அண்ணாமலை வந்து இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரு. மனோஜ் ஒழுங்கா இருந்திருந்தா நிச்சயமா வந்து, ஏன்னா இது ஒரு முறை வந்து லாஸ் வந்திருந்து அப்படின்னா நிச்சயமா அண்ணாமலை வந்து கேள்வி கேட்க போறது கிடையாது, வந்து வந்து சண்டை போட போறது கிடையாது, நீ ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி எதுவுமே கேட்க போறது கிடையாது. இது முதலும் கடைசியும் கிடையாது. ஸோ திரும்ப திரும்ப இதே விஷயத்த மனோஜ் பண்றதுனால தான் அண்ணாமலை அப்செட் ஆகி இன்னைக்கு அவரே வந்து கடைக்கு வரணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் மனோஜ் தான். மனோஜ் ஆனால் கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறார். மனோஜா இருக்கட்டும் ரோஹிணியா இருக்கட்டும், அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா முத்து நம்மளை பழி வாங்கிட்டான், முத்து நம்மளை ஏமாத்திட்டான், முத்து இப்படி பண்ணுவான்னு சொல்லி நினச்சி கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர அதை தவிர்த்து நம்ம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோம், ஸோ இந்த தப்பு நம்ம பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்ற ஒரு தாட்கே வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயந்தான், முத்து பண்ணது தப்பு தப்பு தப்பு, இது மட்டும்தான் தப்பே அப்படின்ற மாதிரி தெரியுது தவிர அதை தாண்டி அவங்களுக்கு வேற ஒரு விஷயம் கூட தெரியல அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. ஆனால் இதெல்லாம் தெரிய வேண்டிய காலம் கண்டிப்பாக வரும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் முத்து ஏன் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணார் அவங்க புரிஞ்சுக்கு தான் ஆகணும். ஏன்னா வேறு வழியே கிடையாது இல்லையா? ஸோ பயங்கரமான சிக்கலில் வந்து நம்ம மனோஜ் மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு வந்து முடியலை, சத்தியமாக அவரால் சுத்தமாக அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. இப்படி என்னோட கடை போயிருச்சு அப்படின்னு சொல்லி வைத்தறிச்சலில் தான் இருக்காரு. அதுக்கப்புறம் பஞ்சாயத்து நேராக வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போனால் அங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. விஜயா வந்து நிற்க வச்சு எல்லாரையும் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த விஷயங்கள், அதாவது கடையில் வச்சு நடந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்தை தான் பேசுகிறாங்க. எல்லாரும் முத்துவுக்கு ஃபேவராக தான் பேசுகிறாங்க. முத்து பண்ணது தான் சரி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன்னா முத்து பண்ணது ஒரு மிகப்பெரிய சம்பவம். அவங்க அப்பா ஓனராக மாற்றினதுக்கு விஜயாவுக்கும் சரி, மனோஜுக்கும் சரி, ரோகிணிக்கும் சரி யாருக்குமே பிடிக்கல. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த இடத்துல இந்த நேரத்தில் நம்ம மனோஜாலையும் சரி ரோகிணியாலையும் சரி வாய் பேச முடியல. ஏன்னா அவங்க பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலையோட முப்பது லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்றதுனால இங்கே அவங்களால வாய் பேச முடியல. அப்போ சுருதி கூட முத்துவுக்கு ஆதரவாக ரொம்ப அவங்களும் சூப்பராக பேசினாங்க. அவங்க பாயிண்ட் பாயிண்டாக எடுத்து பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணம் முத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு வந்து செம்ம கோவம் வந்துடுது. என்னது இவர் காரணமா? ஏங்க என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பண்ண தப்பு உங்களுக்கு கொஞ்சம் கூட புரியாதா, உங்களுக்கு புல்லரிக்காதா அப்படின்ற மாதிரிலாம் மீனா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே மீனா அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா பேசினாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாள் கழிச்சு மீனா பேசுகிற மாதிரி சீன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. ஸோ அப்போ மீனா என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ண தப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, என்ன கேவலமான வேலை பண்ணியிருக்கீங்க, எதனால அந்த கடை உங்களை விட்டு போச்சு அப்படின்றது உங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைப்பா நான் அதை சொல்லலை, நல்லா யோசிச்சு பாருங்க, சந்தோஷ் இவ்வளோ நாள் கடைக்கு வந்ததே கிடையாது, இன்னைக்கு கடைக்கு வந்திருக்கார் அப்படின்னா எல்லாம் முத்துவோட ஏற்பாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க இவர் தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு அப்படி ஒன்றும் உங்களோட கஷ்டத்தில் இவருக்கு சந்தோஷப்படணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது, நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேணா அப்படி செய்வீங்க அப்படின்ற மாதிரி பாயிண்ட் டு பாயிண்ட் எடுத்து கொடுக்க, அப்போ சுருதியும் கூட சேர்ந்து நம்ம ரோகிணியும் மனோஜையும் போட்டு பொழந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சுருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, யாரால உங்களுக்கு இந்த டீலர்ஷிப் கிடைச்சது, மனோஜ் ஒரு மிகப்பெரிய பிராடுத்தனம் பண்ணி தான் இந்த டீலர்ஷிப்பை வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாரு. ஆனால் முத்து உண்மையை சொல்லி நேர்மையாக அந்த டீலர்ஷிப்பை வாங்கினார். ஸோ அதனால அவருக்கு இந்த பணம் கிடைச்சது, அவருக்கு இந்த டீலர்ஷிப் கிடைச்சது. ஸோ அவரால் தான் இந்த டீலர்ஷிப் கிடைச்சதே தவிர உங்க கணவர் ஒன்றும் வந்து நேரடியாக போய் வாங்கலை அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம சுருதி. அப்போ ரவி மாமா இவங்க சொல்ற சுருதி சொல்றது சரிதானே, இந்த டீலர்ஷிப் உனக்கு அவர் எதுக்காக கொடுத்தாரு, ஓ மூஞ்சிக்காகலாம் கொடுக்கல, முத்துவுக்காக தானே இந்த டீலர்ஷிப் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி கேட்க எல்லாரும் ஒரு நிமிஷம் அப்படியே வாய் அடைச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. ஸோ இதுக்கப்புறம் ஒரு விஷயம் கூட கிடையாது, ஏன்னா அதுதான் அதுக்காக மட்டும்தான் கொடுத்தாரு அப்படின்னா அதுதான் உண்மை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு அது எதுவுமே புரியல. ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, என்ன ஒரு கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு மிதப்பில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற விஷயத்தை என்னைக்கு உணர ஆரம்பிக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இவங்க கொஞ்சமாவது திருந்துவாங்க. அன்னைக்குமே முழுசாக திருந்த மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு தான் கொஞ்சமாவது திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது எதுவுமே கிடையாது. சரி, இப்போ கடைசியாக அந்த பிரச்சனையில் கன்க்ளூஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து நீ என்னதான் முத்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்குறாரு. எதற்காக அப்படின்னா அந்த கதிர் அப்படின்றவனை கண்டுபிடிச்சி எப்படியாவது அவங்ககிட்ட இருக்கிற ப பணத்தை வந்து திரும்ப வாங்கணும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஏற்கனவே முத்துவுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா நான் தேடிக்கிட்டு இருக்கேன்ப்பா, இப்போ தான் அடுத்தடுத்து லீடு கிடச்சிக்கிட்டு இருக்குது, நான் எப்படியாவது பணத்தை மீட்டு கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீ அவனை பிடிச்சி அந்த காசை வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல சுருதிக்கு இதில் பெரிய உடன்பாடே கிடையாது. ஏன்னா சுருதி சொல்கிற விஷயங்கள் சரி, இவர் போய் பணத்தை தொலைப்பாராம், அதை நம்ம போய் கண்டுபிடிக்கணுமா, இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் முத்து தன்னோட அப்பா சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை செய்கிறாரு, மனோஜுக்காக இந்த விஷயத்த செய்யலை. மனோஜுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதுக்கப்புறம் எதுவுமே செய்ய மாட்டார். ஏன்னா மனோஜ் கிட்டத்தட்ட என்ன பண்ணாலும் துரோகம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர அதை தாண்டி ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்றது அவர் எதுவுமே பண்ணலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. முழுக்க முழுக்க ஒரு துரோக சம்பவத்தை மட்டும்தான் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி பஞ்சாயத்தாக போய்கிட்டு இருக்குது. ரோஹிணி மனோஜ் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன டீல் பேசிக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அந்த பணத்தை நம்ம மீட்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு தான் மாறி மாறி திட்டு விழுந்துகிட்டு இருக்கு. விஜயா வந்து இந்த எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம், என் பையன் சிங்கம் மாதிரி இருந்தான், அவனை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்ட, முத்துவெல்லாம் அசிங்கப்படுத்துகிற நிலைமைக்கு வந்து விட்டுட்ட, முத்து அசிங்கப்படுத்தினாலும் பரவாயில்ல அவங்க அண்ணன் தம்பி ஓகே, ஆனால் கூட வந்திருக்கிறவன் செல்வம்லாம் அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு வந்து விட்டுருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரோஹிணியை பிடிச்சி தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரோஹிணி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. அப்போ ரோஹிணி மனோஜ் ரெண்டு பேரும் மீட் பண்ணி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது அந்த கதிர்கிட்ட இருந்து அந்த முப்பது லட்ச ரூபாயை வாங்கி முதல்ல உங்க அண்ணன் மூஞ்சில எரியணும், எரிஞ்சதுக்கப்புறம் தான் நமக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு மனோஜ் சொல்றாரு, இங்க பாரு அதெல்லாம் அவங்ககிட்ட கொடுக்க வேண்டிய பணம் கிடையாது, நான் டீலர்கிட்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், நான் அந்த பணத்தை நான் சந்தோஷி சார்கிட்ட கொடுக்கணும், கொடுத்தாதான் அந்த ப்ராடக்ட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம மனோஜ். ஸோ ரோஹிணிக்கும் அப்செட், என்னடா அது இப்படி வந்து சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பணத்தை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் இன்னொரு முப்பது லட்ச ரூபா வேணும், டீலருக்கு காசு கொடுக்கறதுக்கான பணம் வேணும். ஸோ இப்படி இக்கட்டான சூழ்நிலை வசமாக வந்து சிக்கிருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்க மீட்கணும், தப்பிச்சு போகணும் அப்படின்னா அதற்கான வழியே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு. அங்கிட்டு மீனா முத்து என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, மீனா கிட்ட வந்து முத்து கையை கொடு வர்றாரு. கை கொடு மீனா, புதுசாக உன் டீம்ல வந்து ஒரு ஆள் சேர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் டீம்ல எங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் ரோஹிணி சேர்ந்துட்டாலே, எப்போ எங்கள் அம்மா வந்து ஒன்றை தான் திட்டுவாங்க, ஆனால் இன்னைக்கு ரோஹிணி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, அதுதான் சொன்னேன் மீனா உனக்கு ஒரு ஆள் சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க நான் திட்டு வாங்கி பழகிட்டேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே ரோஹிணி வந்து தலையை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க என்னடா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மீனா சொல்கிறாங்க, நான் வந்து நிறையா தடவை திட்டு வாங்கியிருக்கேன், இன்னைக்கு ஒரு நாள் அவங்க திட்டலைனாலும் அன்றைக்கி நாளே எனக்கு போன மாதிரி இருக்காது, நாளும் நல்லா இருக்காது, பரவாயில்ல எனக்கு வந்து அது பழகிருச்சு, ஆனால் ரோஹிணிக்கு அது புதிய விஷயம் தானே, ஸோ அதனால அவங்களுக்கு கொஞ்சம் கவலை இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கவலைப்படாத மீனா, அவளும் கூடிய சீக்கிரம் பழகிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ அவங்க இதெல்லாம் ரோகிணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது நான் திட்டு வாங்குறதுல உங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சந்தோஷமா அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக ரோகிணியை அடுத்து வன்மத்தை காக்க போகிறாங்க. இந்த பிரச்சனை இப்போ இவங்க பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா, இவங்க பிரச்சனை முடிஞ்ச உடனேயும் நிச்சயமாக அவங்க வந்து வன்மத்தை கக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. எப்படியாவது பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் அவங்க பண்ண தான் போகிறாங்க. இதுக்கப்புறம் நிச்சயமாக அவங்க சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஏதாவது முத்து மீனாவை, ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவை அவங்க பழி வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. எப்படியாவது இவங்களை பழி வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி தனி பிளானாக போட்டு சில விஷயங்கள் அவங்க பண்ண தான் போகிறாங்க. நிச்சயமாக இது அவங்களுக்கு எப்படினாலும் இவங்க என்னென்ன பனிஷ்மெண்ட் பண்ணுறாங்களோ இல்லை என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்களோ அது எல்லாமே இவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகுது. அது கொஞ்சம் கூட யோசிக்காமல் திரும்ப திரும்ப அவங்களுக்கு போய் டார்ச்சர் பண்ணுறது, அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா யதார்த்தமாக கேட்குறாங்க, ஏங்க இது ஓகேங்க, அந்த பிரச்சனை என்னாச்சு அப்படின்ற மாதிரி கதிர் பிரச்சனை கேட்க மீனா அது ஓரளவுக்கு பக்காவாக போய்கிட்டு இருக்கு மீனா, இப்போ தான் ஒருத்தரோட நேம் கிடச்சிருக்குது, ஒரு சீரியல் நடிகர் ஒருத்தர் இருக்கானா, அவனுக்கும் இவனுக்கும் தான் கொஞ்சம் டையப்பா, ஸோ அவனை போய் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு ஏதாவது தகவல் கிடைக்கும் கதிரை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க இவருக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தமும் நமக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. நான் விசாரித்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் டீலிங் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் என்ன ஏதுன்னு தெரில மீனா, இது வந்து நம்ம எடு எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தை பண்ணிடக்கூடாது. நீ போய் என்ன பண்ணுற, நாளைக்கு அவன் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போய் நான் தான் பூ கொடுக்க போகிறேன், உங்களுக்கு பூ எதுவும் வேணுமா அப்படின்ற மாதிரி கேளு அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. ஏங்க நான் எப்படிங்க போக முடியும், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா அங்கே நீ தான் போய் ஆகணும், ஏன்னா வேறு வழி கிடையாது, வேறு யார் போனாலும் நான் போனேன்னா அவன் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டான், ஆனால் நீ போன அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவான். அந்த பூ கொடுக்குற சாக்கில் நீ என்ன பண்ணிடு, அங்கே என்ன ஏது எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி முத்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆனாலும் மீனா பயப்பட தான் செய்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான்லாம் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, அப்போ முத்து மோட்டிவ் பண்ணி அனுப்புகிறாரு. நீ கவலைப்படாத, நீ போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மோட்டிவ் பண்ணி அனுப்புகிறாரு. அவர் என்ன மோட்டிவ் பண்ணி அனுப்புனாலும் என்ன போய் சொதப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நிச்சயமாக சொதப்ப தான் போகிறாங்க அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பிரச்சனைகள் இவங்க கைமீறி போயிடுச்சு, இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறார் மனோஜ். மனோஜுக்காக இல்லைனாலும் அண்ணாமலைக்காகவாவது இந்த விஷயத்தை பண்ணியாகணும் அப்படின்னு தான் இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மனோஜுக்காக இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா விட்டுறணும், நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கூட, ஆள விட்றா சாமி அப்படின்னு சொல்லி விட்டுட்டா ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா தேவையே இல்லாத பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும் மனோஜால. இப்போ மட்டும் கிடையாதுங்க, எப்பயுமே ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் இருப்பார். ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறாரு. ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாம் மாறணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது, தயவு செஞ்சு ஆள விட்றா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் மனோஜ் விஷயத்தில் முத்து தலையிடாமல் இருந்தார் அப்படின்னா அது முத்துவுக்கும் நல்லது, மீனாவுக்கும் நல்லது. பாப்போம் என்னதான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.